எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல பார்த்தீங்கன்னா B.ED first year second semester, அதில் வந்து பார்த்தீங்கன்னா கற்றலுக்கான மதிப்பிடுதல், இந்த சப்ஜெக்ட் தான் இந்த வாரம் முழுவதும் நமக்கு கிளாஸ் இருக்கும். அதே மாதிரி இந்த சப்ஜெக்ட்ல இருந்தா நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் நான் நோட்ஸ் அனுப்பிச்சிட்டு இருப்பேன். சரிங்களா? இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிட் 1ல மொத்தம் எத்தனை கொஸ்டின் இருக்கு அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இன்னைக்கு என்ன கொஸ்டின் நம்ம கிளாஸ்ல இருக்க போறோம் அப்படின்றது அடுத்து நான் சொல்றேன். அடுத்து உங்களுக்கு கிளாஸ் வரும். சரிங்களா? அதே மாதிரி இப்போ இந்த இங்கிலீஷ் மீடியம் இந்த செமஸ்டர் வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியம் நோட்ஸ் அனுப்புறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த இங்கிலீஷ் மீடியம் நோட்ஸ் சாம்பிள் கொஞ்சம் அனுப்புங்க சார் சொல்லியிருந்தீங்க. நான் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சாம்பிள் அனுப்ப முடியாது. ஸோ இப்போ இந்த இன்னைக்கு எடுக்க போகிற கிளாஸுக்குரிய நோட்ஸ் வந்து இப்போ இங்கிலீஷ் மீடியம் அந்த நோட்ஸ் வந்து இப்போ நான் பிடிஎஃப் உங்களுக்கு வரும். அதை ஒன் டைம் பார்த்துக்குங்க. ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்ம கிளாஸில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செமஸ்டர் வந்து தமிழ் மீடியம் படிக்கிறவங்களுக்கும் நோட்ஸ் அனுப்புகிறேன், இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறவங்களுக்கும் நோட்ஸ் அனுப்புகிறேன். சரிங்களா? கிளாஸ் பார்த்தீங்கன்னா தமிழில் தான் இருக்கும். ஸோ முக்கியமான வேர்ட்ஸ்லாம் நான் உங்களுக்கு இங்கிலீஷில் சொல்லிடுவேன். மற்றபடி கிளாஸ் தமிழ் தான் இருக்கும். பட் நோட்ஸ் வந்து இங்கிலீஷில் இருக்கும். சரிங்களா? உங்கள் இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறவங்களுக்கு இங்கிலீஷில் நான் அனுப்பிச்சிடுவேன். நம்ம கிளாஸ் பார்த்தீங்கன்னா வாரத்தில் 5 நாள் இருக்கும், மண்டே டு ஃப்ரைடே. ஒவ்வொரு நாளும் நோட்ஸ் வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நான் பிடிஎஃப் அனுப்பிச்சிடுவேன். கிளாஸ் வந்து நம்ம சேனல் அப்லோட் பண்ணிடுவேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறதுல பார்த்துக்கலாம். சரிங்களா? நம்ம கிளாஸ் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா, என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. நம்ம கிளாஸ்ல எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். சரிங்களா? அதே மாதிரி ஃபீஸ் எவ்வளோ சார் சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்க. நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செமஸ்டருக்கு வந்து 500 ருபீஸ் தான் ஃபீஸ். சரிங்களா? ஓகே, இன்னைக்கு இந்த ஃபர்ஸ்ட் யூனிட்ல என்னென்ன கொஸ்டின் இருக்கு அப்படின்றதும் இந்த இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறவங்க அந்த நோட்ஸ் இந்த இன்னைக்கு எடுக்க போகிற கொஸ்டினுக்குரிய நோட்ஸ் வந்து நான் உங்களுக்கு பிடிஎஃபாக காட்டுறேன். அதையும் பார்த்துட்டு வாங்க, நான் உங்களுக்கு கிளாஸ் எடுப்போம். இப்போ நோட்ஸ் பாருங்கள். இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா யூனிட் 1, அதாவது மதிப்பிடுதலின் அடிப்படைகள், இந்த யூனிட்லேருந்து தான் இப்போ நம்ம நோட்ஸ் அனுப்பிச்சிருப்பேன். சரிங்களா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஒரு யூனிட் ஆரம்பிக்கிறப்ப அதில் என்னென்ன கொஷின் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட் நான் கொடுத்துருவேன். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 கொஷின் இருக்குது. இந்த கொஷின் மட்டும் நான் இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுலுமே கொடுத்துருப்பேன். ஏன்னா நம்ம எக்ஸாம் போகிறப்ப கொஷின் இன்டெரக்டாக கேட்டாங்கன்னா இந்த தமிழ் கொஷின் வச்சோ இல்லை இங்கிலீஷ் கொஷின் வச்சோ நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி நம்ம கரெக்டான ஆன்சர் எழுதிடலாம். சரிங்களா? இது 10 கொஷின் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். சரிங்களா? 10 கொஷின் அதில் என்னென்ன சப்ஹெட்டிங் இருக்குது எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருப்பேன். சரிங்களா? இன்றைக்கி பாருங்கள், இதில் ஃபஸ்ட்டு கொஷின் தான் நான் உங்களுக்கு நோட்ஸாக கொடுத்துருப்பேன். அதாவது இந்த measurement பற்றி தான் உங்களுக்கு நோட்ஸாக கொடுத்துருப்பேன். ஃபஸ்ட்டு பாருங்கள் எப்படி நோட்ஸ் எடுத்துக்க பாருங்கள். ஃபஸ்ட்டு அதோட மீனிங் என்னென்னு கொடுத்துருப்பேன். அடுத்து அதோட முக்கியமான விஷயத்தை ஹைலைட் பண்ணி காட்டியிருப்பேன். அடுத்து எக்ஸாம்பிள் கொடுத்துருப்போம். அடுத்து செகண்ட் பாருங்கள், அதோட டெஃபினேஷன் கொடுத்துருப்பேன். அந்த டெஃபினேஷன் மூணாவது பாருங்கள், டைப்ஸ் ஆஃப் measurement கொடுத்துருப்பேன். அடுத்து பாருங்கள், இப்படி ஒவ்வொன்றும் நான் உங்களுக்கு அந்த டைப்ஸ் ஆஃப் measurement டில் இப்படி இப்படி உங்களுக்கு இப்படி டயக்ராம் போட்டு கொடுத்துருப்பேன். இப்படி இப்படி தான் உங்களுக்கு நோட்ஸ் இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்கள், ஒவ்வொரு ஹெட்டிங்கும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அதில் பாயிண்ட் வைஸாக இப்போ பாருங்கள், இந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் பாருங்கள், எஜுகேஷனல் measurement பாருங்கள், மொத்தம் 5 பாயிண்ட் இருக்குது. அந்த ஒவ்வொரு பாயிண்ட்டும் நான் உங்களுக்கு ஒரு பாருங்கள் இப்படி பாயிண்ட் வைஸாக ஒவ்வொரு அது கீழே வந்து பாயிண்ட் வைஸாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருப்பேன். இப்படி படிக்கிறப்போ உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். தென் நீங்கள் எக்ஸாமுக்கு இதை பற்றின கொஞ்சம் ஓனாக எழுதுறதுக்கும் உங்களுக்கு நிறையா விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு நோட்ஸ் இருக்கும். இன்றைக்கி வந்து இந்த கொஷின் தான் நான் இன்றைக்கி கிளாஸ் எடுக்க போகிறேன். ஸோ இப்போ கிளாஸ் வரும், இந்த கிளாஸை கவனிங்க.
பாருங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 1ல இருந்தா பார்க்க போறோம். அதுல இன்னைக்கு என்ன கேள்வி பார்க்க போறோம் அப்படின்னா அளவிடல் அப்படி அந்த கொஸ்டின் தான் பார்க்க போறோம். சரிங்களா? அந்த அளவிடல்ல 4 கேள்விகள் இருக்கு. ஒண்ணு பாருங்க, அளவிடல் என்பதன் பொருள், அடுத்து அளவிடல் என்பதன் வரையறை, அடுத்து 3 அளவிடலின் வகைகள், 4 கல்விசார் அளவிடலின் பண்புகள். இந்த 4 கொஸ்டின் தான் நீங்க பார்க்க போறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் அளவிடல் அப்படின்னா என்ன, அளவிடல் என்பதன் பொருள், அதை ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். சரிங்களா? பாருங்க, நம்முடைய மனிதனோட வாழ்க்கையில, அன்றாட வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில வந்து இந்த அளவிடல் தொடர்புடையதா இருக்கு. சரிங்களா? அது மனிதனுடைய புறத்தேற்ற இயல்புகளாலும் சரி, பொருட்களுடைய புறத்தேற்ற இயல்புகளாலும் சரி. அதெல்லாம் சார் பொருட்களுடைய புறத்தேற்ற இயல்புகள் அப்படின்னா இந்த பொருள் இவ்வளவு எடை இருக்கு, இந்த பொருள் இவ்வளவு உயரம் இருக்கு அப்படின்னு சொல்றதுதான். அதே மாதிரி மனிதனோட புறத்தேற்ற இயல்புகள்ன்றது இந்த மனிதன் இவ்வளவு உயரமா இருக்கான், இவ்வளவு எடையா இருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அதைத்தான் அளவிடுதல் அப்படின்னு சொல்றோம். அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில இந்த அளவிடல் என்பது தொடர்புடையதா இருக்கு. சரிங்களா? இந்த அளவிடுதல் என்ன சொல்லுவோம்? எடை சொல்லுவோம், வயது சொல்லுவோம். அடுத்து பாத்தீங்கன்னா அவனுடைய எப்படி சொல்லுவோம், அந்த கணப்பரிமாணம், அப்படி அவனுடைய கணப்பரிமாணம் சொல்லுவோம், வயது சொல்லுவோம், அடுத்து எடை சொல்லுவோம், உயரம் சொல்லுவோம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் நுண்ணறிவு. ஒருத்தருடைய நுண்ணறிவு அளந்து எவ்வளவு டேலண்டானவன், எவ்வளவு வந்து அவனுடைய திறமைகள் இருக்கு அப்படின்னு அளவிட முடியும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் சேர்ந்தது தான் அளவிடுதல்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இன்னும் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்ப ஒரு ஆள் இவன் வந்து 160 சென்டிமீட்டர் உயரம் இருக்கான், இவன் வந்து 150 கிராம் 150 கிலோகிராம் எடை இருக்கான் அப்படி சொல்றோம். இவங்க வந்து இந்த கணிதம் பாடத்துல 40 மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்க இப்படி சொல்றோம். இதுல வந்து பாருங்க, அந்த 160, அந்த 70 கிலோகிராம், அடுத்து பாத்தீங்கன்னா இந்த 65 மார்க்கு, இந்த எண்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, இதைத்தான் அளவிடுதல் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கீங்க. அப்ப அளவிடுதல் என்பது பொருள் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. அடுத்து பாருங்க, அளவிடுதல் என்பதன் வரையறை. இந்த டெபினிஷன் மட்டும் கொஞ்சம் கடினமா இருக்கும், நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? எப்பயுமே வந்து கிளாஸை ஒன் டைம் கவனிச்சுட்டு அப்புறம் அந்த பிடிஎஃப் எடுத்து பாருங்க, உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்க, அளவிடல் என்பதன் வரையறை. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஏற்கனவே நிறுவப்பட்டுள்ள விதிகளுக்கு உட்பட்டு. அதான சார் ஏற்கனவே நிறுவப்பட்ட விதிகளுக்கு உட்பட்டு அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இப்போ பாருங்க, 8 கிராம் சேர்ந்தது ஒரு பவுன் சொல்றாங்க, 8 கிராம் சேர்ந்தது தான் ஒரு பவுன் சொல்லுவாங்க. சரிங்களா? நகையில எடுத்துட்டா சொல்லுவாங்க. இதெல்லாம் என்னது, ஒரு ஏற்கனவே விதிக்கப்பட்ட விதி, இவ்வளவு சேர்ந்தது இவ்வளவு எடை அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இதைத்தான் ஏற்கனவே அதான் சொல்லுவாங்க, ஏற்கனவே நிறுவப்பட்டுள்ள விதிகளுக்கு உட்பட்டு அது மனிதர்கள் அல்லது பொருட்கள் ஒவ்வொன்றிற்கும்
அளவிடப்படும் கூறின் தன்மைக்கு ஏற்ப, அளவிடப்படும் கூறின் தன்மைக்கு ஏற்ப. அதான் நான் சொன்ன மாதிரி இது பொருள் வந்து இவ்வளவு கிலோ, இவ்வளவு இடம் இருக்கு, இவன் வந்து இவ்வளவு உயரமா இருக்கான். அதான் சொல்றாங்க பாருங்க, ஏற்கனவே நிறுவப்பட்டுள்ள விதிகளுக்கு உட்பட்டு மனிதர்கள் அல்லது பொருட்கள் ஒவ்வொன்றிற்கும் அளவிடப்படும் கூறின் தன்மைக்கு ஏற்ப எண் மதிப்பை அளித்தலை அளவிடுதல் எனப்படும். இப்போ உங்களுக்கு அளவிடுதல் நான் புரிஞ்சிருச்சு. அடுத்து பாருங்க, இந்த அளவிடலின் வகைகள். இந்த அளவிடல்ல 3 வகைகள் இருக்கு. ஒன்னு நேரடியாக அளவிடல், இன்னொன்னு மறைமுகமான அளவிடல், இன்னொன்னு ஒப்பிடல் மூலம் அளவிடல். சரிங்களா? அதாவது சார் நேரடியான அளவிடுதல். இப்போ ஒரு ஆளை பார்த்தவனையும் அளந்து பார்த்தவனையும் எவ்வளவு சென்டிமீட்டர் உயரம் இருக்கான், எவ்வளவு எடை இருக்கான் அப்படின்னு சொல்லி நேரடியா அவனை சொல்ல முடியும். இது வந்து நேரடி அளவிடல் சொல்லுவாங்க. அதை மறைமுகமான அளவிடுதல்னா இந்த குளிர்ச்சி எவ்வளவு இருக்கு, வெப்பம் எவ்வளவு இருக்கு, அது அந்த பொருளுடைய எவ்வளவு வெப்பமா இருக்கு அப்படின்னு அளவிட முடியும். அந்த பொருள் எவ்வளவு குளிர்ச்சியா இருக்கு அப்படின்றத அளவிட முடியும். இதெல்லாம் என்னது மறைமுக அளவிடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் சார் ஒப்பிடல் அளவிடல். ஒப்பிடல் அளவிடுறது இப்போ ஒருத்தர் வந்து 100 மார்க் டெஸ்ட் வைக்கிறோம், இப்போ வந்து 65 மார்க் எடுத்திருக்கான், இவன் 85 மார்க் எடுத்திருக்கான், அப்ப 35 மார்க் எடுத்திருக்கான். இந்த 3 அளவிட்டு யாரு நல்ல மார்க் எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லி ஒப்பிடல் மூலம் அளவிடும் பார்த்தியா, அதைத்தான் ஒப்பிடல் அளவிடல் சொல்லுவாங்க. சரிங்களா? அதைத்தான் உங்களுக்கு இதுல கொடுத்துருப்பேன், உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும். சரிங்களா? இதுல ஒரு இந்த பாக்ஸ் போட்டு ஒரு முக்கியமான விஷயம் கொடுத்துருப்போம் பாருங்க. பொருட்களின் புற இயல்புகள் தொடர்பான அளவீடுகள் மிகவும் துல்லியமானது. புற இயல்புகள் தொடர்பான அதோடைய வெளிப்படையான விஷயம், பொருளோட வெளிப்படையான விஷயம். அதான் சொல்றேன், இது எவ்வளவு இடம் இருக்கு, எவ்வளவு இடம் இருக்கு, அதோடைய கன பரிமாணம் எவ்வளவு இருக்கு அப்படின்றது வெளிப்படையாக அளவிட முடியும். அதான் சொல்றாங்க, பொருட்களின் புற இயல்புகள் தொடர்பான அளவீடுகள் மிகவும் துல்லியமானவை, நிலைத்த தன்மை பெற்றவை. இந்த பொருள் ஒரு கிலோ இருக்குன்னா மறுநாள் வந்து அது மாறாது. சரி, அதை நிலைத்த தன்மை பெற்றவை, சம அலகுகள் கொண்டவை, பூஜ்ஜியத்திலிருந்து ஆரம்பிப்பவை. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எல்லா பொருளுமே பூஜ்ஜியத்திலிருந்து ஆரம்பிக்கும். அது பொருள் ஒன்று வைக்க வைக்கத்தான் அது இடம் கூடும். சரிங்களா? அதான் பூஜ்ஜியத்திலிருந்து ஆரம்பிப்பவை. இத்தகைய அளவீட்டு முறையை விகித அளவுகோல்கள் என்கிறோம். அப்ப உண்மையில கேட்கலாம், விகித அளவுகோல்னா என்னன்னு கேட்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க, கல்விசார் அளவிடலின் பண்புகள். அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கல்விசார் அளவிடலின் பண்புகள். பண்புகள் வந்து 3 பண்புகள் இருக்கு. நல்லா கவனிச்சுக்கா, இதை ஒன் டைம் கவனிச்சுன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். முதல் பண்புகள் பாருங்க, கல்வி அளவிடல் விகித அளவுகோல் படி அமைவதில்லை. ரெண்டாவது பாருங்க, கல்வி அளவீட்டுக் கோள்கள் சம அலகுகளை கொண்டவை அல்ல. மூணாவது பாருங்க, கல்வி சோதனைகள் வெளிப்படும் பண்பை மட்டுமே அளவிடுகிறது. இந்த 3 சொல்லிருக்காங்க. முதல்ல பாருங்க, கல்வி அளவிடல் விகித அளவுகோல் படி அமைவதில்லை. அதாவது சார் விகித அளவுகோல் படி அமைவதில்லை. இதுல வந்து ஒரு 4 பாயிண்ட் இருக்கு, நான் சொல்லும் போது கவனிங்க, புரிஞ்சுக்கிறோம். முதல் பாயிண்ட் பாருங்க, கணித அடைவு சோதனை ஒன்றில் ஒரு மாணவன் 0 மதிப்பெண் பெற்றுள்ளான் என்றால் அவனிடம் கணித அறிவே இல்லை என்று பொருள் அல்ல.
இவன் வந்து மார்க் எடுக்கல, 0 மார்க் இருக்கான், அதுக்காக கணித அறிவு இல்லைன்னு சொல்லிட முடியாது. அதே என்ன பண்ண பாருங்க, அந்த சோதனையில் அவன் மதிப்பெண் ஏதும் பெறவில்லை, அந்த அந்த வச்ச டெஸ்ட்ல அவன் மதிப்பெண் பெறல அப்படின்றதான் உண்மையை தவிர அவனுக்கு கணிதமே வரல அப்படின்றது உண்மை இல்லை. மூணாவது பாயிண்ட் பாருங்க, வேறொரு கணித அடைவு சோதனையை செயல்படுத்தினால் அம்மாணவன் 35 மதிப்பெண் எடுக்கப்படும். வேற ஒரு கணித டெஸ்ட் வைக்கிறப்ப 35 மதிப்பெண் எடுக்கப்படும். அப்ப அவன் என்னது கணிதமே இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. அதான் மேல சொல்றாங்க, கல்வி அளவீடுகள் விகித அளவுகள் படி அமைவதில்லைன்னு சொல்றாங்க. அடுத்த நாலாவது பாயிண்ட் பாருங்க, கல்வி அளவீடுகள் துல்லியமாக இருப்பதில்லை, ஒப்பீட்டு வகையில் அமைந்ததாகும். இப்ப பாருங்க, தமிழ்ல வந்து 80 மார்க் எடுத்திருப்பான், இங்கிலீஷ்ல வந்து 40 மார்க் எடுத்திருப்பான், கணக்குல வந்து 50 மார்க் எடுத்திருப்பான். அப்ப வந்து இது வந்து கரெக்டான அளவு சொல்ல முடியாது. அதான் பாருங்க, கல்வி அளவீடுகள் துல்லியமாக இருப்பதில்லை, ஒப்பீட்டு வகையில் அமைந்தவையாகும். எல்லாமே வந்து ஒப்பீட்டு வகையில் அமைந்திருக்கு சொல்றாங்க. அது செகண்ட் கிட்ட பாருங்க, கல்வி அளவீட்டுக் கொள்கள் சம அலகுகளை கொண்டவை அல்ல. இதுல பாருங்க, சம அளவுகளை கொண்டவை என்னன்னு பாருங்க. முதல் பாயிண்ட் பாருங்க, ஓர் அடைவு சோதனையில் 80 மதிப்பெண் பெற்ற மாணவன் 40 மதிப்பெண் பெற்ற மாணவனை போன்று இருமடங்கு தேர்ச்சியுடையவன் என்று கொள்ள முடியாது. இருமடங்கு தேர்ச்சியுடைய ஏன் கொள்ள முடியாது? அடுத்த பாயிண்ட் பாருங்க, குறிப்பிட்ட மாணவன் வெவ்வேறு சோதனைகளில் வெவ்வேறு மதிப்பெண்கள் பெறுவான். இதுல பாருங்க, ஒரு குறிப்பிட்ட சோதனை வந்து ஒரு மாணவன் 80 மதிப்பெண் இருக்கான், 40 மதிப்பெண் இருக்கான். இன்னொரு சோதனையில இந்த 40 மதிப்பெண் பெற்ற மாணவன் வந்து 60 மதிப்பெண் கூட எடுக்கலாம். அதனால தான் சொல்லுவாங்க. மூணாவது பாயிண்ட் பாருங்க, வெவ்வேறு மாணவர்கள் ஒரு குறிப்பிட்ட சோதனையில் வெவ்வேறு மதிப்பெண்களை பெறுவர். சரிங்களா? எனவே லாஸ்ட் பாயிண்ட் பாருங்க, எனவே ஒரே மாணவன் இருவேறு பாடங்களில் பெற்ற மதிப்பெண்களையோ அல்லது இரு வெவ்வேறு வகுப்பு மாணவர்கள் ஒரே பாடத்தில் பெற்ற மதிப்பெண்களையோ நாம் ஒப்பிட முடியாது. அடுத்து மூணாவது பாயிண்ட் பாருங்க, கல்வி சோதனைகள் வெளிப்படும் பண்பை மட்டுமே அளவிடுகிறது. அதாவது சார், வெளிப்படும் பண்பை மட்டுமே அளவிடுகிறது. முதல் பாயிண்ட் பாருங்க, ஒருவனிடம் பொதிந்துள்ள பண்பு ஒன்றினை கல்வி சோதனை முழுமையாக அளவிடுவதாக கொள்ள முடியாது. கல்வி சோதனை வந்து முழுமையாக அளவிடுவதாக கொள்ள முடியாது. என்ன பாருங்க, அப்பண்பு வெளிப்படும் அளவையே அளவிடுகிறது. இவன் இதுல இவ்வளவு டேலண்டா இருக்கான், இவன் இதுல டேலண்ட் குறைஞ்சிருக்கான், அந்த பண்பு மட்டும் தான் வெளியிடுது. அடுத்து மூணாவது பாயிண்ட் பாருங்க, ஒரு பண்பின் உள்ளுரை அளவுக்கும் வெளிப்படுத்தும் அளவுக்கும் இடையே வேறுபாடு இருக்கக்கூடும். அவனுக்கு டேலண்ட் இருக்கலாம், அந்த வெளிப்படுத்துற தரத்துல குறைவு இருக்கலாம். அதான் பாருங்க, ஒரு பண்பின் உள்ளுரை அளவுக்கும் வெளிப்படுத்தப்படும் அளவுக்கும் இடையே வேறுபாடு இருக்கும். ஸோ இதுதான் இந்த கேள்வி. சரிங்களா? இப்போ இந்த PDF மட்டும் ரீட் பண்ணி உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.